அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். நான் புறப்படுகிறேன் அம்மா, நண்பர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். அவன் லேசாக புன்னகைத்தவாறு கூறினான். நீங்கள் கவலைப்படவே வேண்டாம், நான் பத்திரமாக திரும்பி வருவேன். ஆனால் நீங்கள் என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள். அப்பாவின் இந்த கவசத்தை நான் பலமுறை தொட்டிருந்தும் கூட இன்றுதான் அதை அணிந்து கொள்ளும் அதிர்ஷ்டம் கிட்டியுள்ளது. நான் கையில் பிடித்திருக்கிற அவரின் இந்த வாள் எத்தனை எத்தனை யுத்தங்களில் இரத்தத்தில் குளித்திருக்கிறது. அதன் புகழுக்கு பொருத்தமான யுத்த வீரத்தை இப்போது அதை தாங்கியுள்ள கரங்கள் காட்ட வேண்டும் என்று என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள். அவனுடைய தாயின் உதடுகள் அசைந்தன. ஆனால் அவள் ஒரு நடுக்கமான குரலில் சொன்னாள், இதற்கு பிறகு மீண்டும் நீ யுத்தத்திற்கு போக மாட்டாய் என்ற உன்னுடைய புனிதமான வாக்குறுதியை நினைவில் வைத்திருக்கிறாயா? இந்த யுத்தத்தில் எதிரி ஒரு முறை அழிக்கப்பட்டு விட்டால் என் வாழ்நாள் முழுவதும் இனி யுத்தத்திற்கு இடமே இல்லை என்று நம்பிக்கையோடு சொன்னான். இந்த தருணத்தில் அவள் இதயம் பூரிப்படைந்தது. இருப்பினும் கடந்த கால நினைவுகள் இதயத்தின் ஒரு மூலையில் வேதனையால் கனன்று கொண்டிருந்தன. அவளது கணவனும் இதே வாளை கையில் ஏந்தி கொண்டு இதே நம்பிக்கையோடு போர்க்களத்திற்கு போயிருக்கிறார். அப்போது மகன் சிறுவனாக இருந்தான். ஒரு இளங்குருத்து போல அம்மாவின் முந்தானை பிடித்து கொண்டு வாசற்படியில் நின்று கொண்டிருந்தான். அவர் சென்ற பிறகு பாசத்துடன் அவளது கரங்களால் தன் மகனின் தங்க முடியை தடவி கொடுத்தவாறு சொன்னாள், கடவுளே, இவன் என் மகன், இவனை தைரியசாலியாக்கு என வேண்டிக் கொண்டாள். சில தினங்களுக்கு பிறகு இராணுவத்தினர் அவளது கணவரின் சடலத்தை பாதுகாப்புடன் கொண்டு வந்து முற்றத்தில் இறக்கினார்கள். அப்போது அவர் முகத்தில் இரத்தக்கறை படிந்திருந்தது. அவரது உடல் 1000 கோடாரிகள் கொண்டு வெட்டப்பட்டு வீழ்ந்து கிடந்த கம்பீரமான மரத்தை போல காணப்பட்டது. தன் கணவன் உயிரை எடுத்து இருந்தாலும் தன் மகனின் உடம்பில் அந்த வாள் பட்டுவிடக் கூடாது என்று அப்போது உறுதி எடுத்து கொண்டாள். தன் மகன் போர்க்களத்தில் இறந்து விடக்கூடாது என்று மலைக்கோயிலில் இருந்த கடவுள் சிலையின் முன்பு 3 நாட்களாக இருந்து வரம் கேட்டு வேண்டிக் கொண்டாள். அங்கு சுவாமி சிலையின் முன்பு எப்போதும் தியானத்தில் அமர்ந்திருந்த கடவுளாக போற்றப்பட்ட பெண் துறவியின் உதடுகள் மலர்ந்து அவள் கண்கள் மின்னியது. உன்னுடைய ஆசை நிறைவேறும். அவள் வாயிலிருந்து அந்த தெய்வீக வார்த்தைகள் வந்ததால் அந்த கோயிலின் ஒவ்வொரு கல்லும் ஒரு நிமிடம் அதிர்ந்தது. அவன் போர்க்களத்தில் சாக மாட்டான். எதிரியிடமிருந்து அவன் உயிருக்கு ஏதேனும் ஆபத்தில்லையே என்று அவள் கேட்டாள். அவனுக்கு எதிரிடம் இருந்து ஆபத்து இல்லை என துறவி சொன்னாள். எந்த வாளும் அவனை குத்தி கொன்றுவிடாதே, எந்த வாளும் அவனை கொன்றுவிடாது என துறவி சொன்னாள். அந்த தாயின் குரல் மகிழ்ச்சியால் தடுமாறியது. அவள் கண்கள் கண்ணீரால் நிரம்பின.
அந்த துறவி அசைவற்ற தியான நிலைக்கு சென்றாள். அந்த தாய் விரும்பிய வரங்கள் கிடைத்த பின்பும் அவள் தன் மகனை போர்க்கலைகளின் மேல் தொடர்பு இல்லாமல் வைத்து கொள்ள முயற்சித்தாள். வீரம் மிக்க எதிரிகளின் உடல்களை கூறு போட்டதால் தன் கணவன் கொண்டு வந்த சின்னங்களை ஒரு தனி அறையில் போட்டு மறைத்து நிரந்தரமாக பூட்டிவிட்டாள். ஒரு பட்டு துணியால் தன் கணவனின் வாள் மற்றும் கவசங்களை தினமும் பயபக்தியுடன் துடைத்து கருப்பு நிற வெல்வெட்டு துணியால் சுற்றி கட்டி வைத்தாள். தன் மகனுக்கு சங்கீதம் கற்றுக் கொடுத்தாள். நகரத்தின் சதுக்கத்தில் நின்று கொண்டு மென்மையான பாடல்களின் உச்சக்கட்ட வார்த்தைகளை அவன் உச்சரித்து பாட ஆரம்பித்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பரித்தனர். தன்னுடைய குரலையும் அந்த கூட்டத்தோடு மகிழ்ச்சியுடன் சேர்த்து கொண்டாள். ஆனால் இந்த கனவெல்லாம் நேற்றோடு முடிவடைந்தது. எல்லாவற்றையும் ஒரு மூலைக்கு தள்ளினான். வெல்வெட்டு துணியை எடுத்து வீசிவிட்டு கவசத்தை எடுத்து தன் உடம்புக்கு பொருத்தமாக இருக்குமா என்று அணிந்து பார்க்கத் தொடங்கினான். அவள் எதுவுமே செய்ய முடியாமல் எல்லாமே கை நழுவி போனது போல் பார்த்து கொண்டு நின்றாள். சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்வதற்காக அவன் கோயிலுக்கு ஓடினான். ஒரு அந்நிய படையெடுப்பின் நிழல் நாடெங்கும் பரவியது. சீறி பாய்கின்ற நெருப்பு போன்ற குதிரைகள் மீது அமர்ந்தவாறு ஆயுதம் தாங்கிய போர் வீரர்கள் கரங்களில் ஈட்டிகளையும் போர்வாள்களையும் தாங்கி கிழக்கு பிரதேசத்தில் உள்ள பனி பள்ளத்தாக்கில் இருந்து வந்து கொண்டிருந்தனர். நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட பளிங்கு தூண்கள் தாங்கி நின்ற முக்கோண விமானங்களை கொண்ட அந்த புனித கோயிலின் மீது அழிவின் அமங்கல நிழல் விழுந்தது. அந்நியர்கள் காலடிப்படாத அந்த நகரத்தின் மீது ஒரு இரண்டு அடிமைத்தன நிழல் படர்ந்தது. நடக்க முடிந்த அனைவரின் கரங்களிலும் ஒரு போர்வாள் இருந்தது. ஊன்றுகோல் உதவியில்லாமல் நடக்க முடியாத கிழவர்கள் கூட நிதானமாக உறுதியான நடையுடன் அவர்களது இளமை காலத்தில் பயன்படுத்திய ஆயுதங்களோடு கிழக்கு நோக்கி நடக்கத் தொடங்கினர். மரணம் தவிர்க்க முடியாததாய் கூட இருக்கலாம் என்று நன்றாய் தெரிந்திருந்தும் கணக்கற்ற எண்ணிக்கையில் அவர்களது இறுதி முடிவை நோக்கி அவர்களை வளர்த்த இந்த பூமியை ரத்தம் சிந்தி நனைக்க முடியுமானாலும் சரி என்று நம்பிக்கையில் பயணத்தை தொடர்ந்தனர். அவன் அம்மா மலை மீதுள்ள அந்த கோயிலுக்கு விரைந்து ஓடி கதறி அழுத குரலில் வேண்டினாள். எல்லாம் வல்ல தெய்வமே, ஒரு தாய்க்கு நீ கொடுத்த சத்தியத்தை மறந்து விட்டாயா? இல்லை, ஒரு முறை கொடுத்த வாக்குகள் மறக்காது என்றாள் துறவி. அது பலிப்பதற்கு அதிர்ஷ்டம் வேண்டும் என்று பெண் துறவியின் குரல் இடியிறங்கியது போல் ஒலித்தது. யுத்த களத்தில் போரிடும் போது எதிரியின் வாளால் என் மகன் சாகமாட்டான் இல்லையா? என்னுடைய வாக்கு பொய்க்காது என்றாள் துறவி. தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமே, மீண்டும் எனக்கு கருணை காட்டு. இதுவே கடைசி யுத்தமாக இருக்கட்டும். நான் மகிழ்ச்சியோடு மரணம் அடைய வேண்டும். அந்த பெண் துறவி திடீரென அமைதியானாள்.
அந்த தாயின் மனம் பயத்தால் நடுங்கியது. ஆனால் மீண்டும் அந்த இடி முழக்க குரல் கேட்டது. இதுவே அவனுக்கு கடைசி யுத்தமாக இருக்கும். ஆனால் சட்டென்று நின்றுவிடும் மழை போல் அந்த குரலும் நின்றுவிட்டது. ஆனால் அவள் இந்த மாற்றத்தை கண்டுகொள்ளவில்லை. உணர்ச்சி வசப்பட்ட உந்துதலோடு அந்த தாய் சொன்னாள், அவன் பத்திரமாக திரும்பி வருகின்ற போது என் இரத்தத்தால் உன் நகங்களுக்கு வண்ணம் தீட்டுவேன். ஒரு ஜோடி ஆடுகளை பலியிட்டு காணிக்கை செலுத்துவேன். அந்த தெய்வத்திற்கு படைக்கப்பட்டதின் முதல் உணவை அவனுக்கு ஊட்டுவேன் என்றாள். போர் நீண்ட காலம் நடைபெற்றது. காலங்கள் மாறினாலும் யுத்தமும் ஓயவில்லை. ஒரு நாள் தேர்ப்படை வீரர்கள் கீழ்த்திசையிலிருந்து வெற்றி செய்தியை முழக்கமிட்டு கொண்டு நகரத்துக்குள் நுழைந்தனர். யுத்தம் இறுதியாக முடிவுக்கு வந்தது. அவர்கள் எதிரிகளை அழித்து விட்டனர். மலைக்கோயிலில் 10 ஆள் உயரம் கொண்ட வெற்றி விளக்கை ஏற்றி வைத்தனர். வெற்றி வீரர்கள் நகரத்துக்குள் நுழைந்த போது மக்கள் எல்லோரும் கதவுகளையும் ஜன்னல்களையும் திறந்து வரவேற்பு கீதங்களை முழங்கத் தொடங்கினர். அவர்களின் பல வீரர்கள் ஒரு காலோடு மட்டும் நடந்து வந்ததால் நண்பர்கள் தோள் மீது கை போட்டு கொண்டு வந்தனர். இன்னும் பலருக்கு கத்தி பிடிக்க ஒரு கை மட்டுமே இருந்தது. அவன் வந்தபோது அவன் தாய் கதவுகளின் அருகில் நின்று கொண்டிருந்தாள். அவன் இப்போது தன் தந்தையை விட கம்பீரமாக காணப்பட்டாலும் அவன் முகம் தன் தந்தையை அப்படியே உரித்து வைத்திருந்தது. முந்தைய சிறு பிள்ளை தன்மையை இழந்து எண்ணற்ற இறப்புகளை கண்ட ஒரு ஆழ்ந்த அனுபவம் அவன் கண்களில் காணப்பட்டது. தன்னுடைய முரட்டு கரங்களால் தன் தாயை கட்டி தழுவிய போது அவள் கண்கள் குளமாகி மகிழ்ச்சியால் பெருமிதம் கொண்டாள். அவள் கண்களை துடைத்து கொண்டு சொன்னாள், கடவுள் வார்த்தையை காப்பாற்றி விட்டார் என நிம்மதி கொண்டாள். மகனே, நீ உள்ளே சென்று ஓய்வெடு. ஆனால் எதையும் சாப்பிட்டு விடாதே. நான் மலைக்கோயிலுக்கு சென்று காணிக்கையை படைத்துவிட்டு அந்த பிரசாதத்தை உனக்கு கொடுப்பேன் என்று சத்தியம் செய்திருக்கிறேன் என்றாள். அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் நேர்த்திக்கடன் நிறைய இருந்தன. அதனால் பலி கொடுப்பது இன்னும் முடியவில்லை என்று அவன் நினைத்தான். அப்படியே சோர்வுற்ற அவன் உடம்பில் இருந்த கவசத்தை கழற்றத் தொடங்கினான். அவனது தாய் அவன் அருகில் வந்திருந்தாள். தூங்கிப்போன அவனை தட்டி எழுப்பினாள். தட்டில் இருந்து உணவு எடுத்து அவசரமாக ஊட்டினாள். திடீரென எதிர்பாராமல் நேர்த்திக்கடன் உணவை உண்ட அவனுக்கு தொண்டை அடைத்து பயங்கர இருமலை ஏற்படுத்தியது. அவனுடைய பரந்து விரிந்த கண்கள் ஈரமாகி இரத்தம் போல் சிவந்து விட்டது. அவன் உடம்பு விறைத்து போய் சரிந்தது. உறைந்து போன முகத்துடன் அவனையே சிறிது நேரம் உற்று பார்த்தாள். அந்த அதிபயங்கர உண்மையை கண்டு கொண்ட உடன் அவள் பலத்தையெல்லாம் இழந்தாள். அவள் கைகளில் இருந்த உணவுத்தட்டு தரையில் விழுந்து உணவெல்லாம் சிதறி ஓடின. உடனே ஓடிச் சென்று மலைக்கோயிலை அடைந்து அந்த கம்பீரமான கடவுள் சிலையின் காலடியில் நெஞ்சாண்டையாக விழுந்தாள். மிகுந்த மனவேதனையுடன் நடுங்கிய குரலில் அவள் சொன்னாள், கடவுளே, ஒரு அபலை பெண்ணை இப்படி ஏமாற்றினாய். அந்த பெண் துறவி, இல்லை, நான் உன்னை ஏமாற்றவில்லை. உன் மகன் களத்தில் சாகவில்லை. எந்த கத்தியும் அவன் மீது படவில்லை என்றாள். தாயே, அவன் உன் கரங்களில் தான் மடிந்திருக்கிறான். நீ அவனது எதிரி அல்ல என்றாள். உன்னுடைய மாயத்தந்திர வார்த்தைகளால் விளையாடி ஒரு அப்பாவியை உன் வலையில் சிக்க வைத்து விட்டாய் என்று கோபத்துடன் சொன்னாள். நீ ஏன் அவனுக்கு சாகா வரம் கொடுக்கவில்லை? குறைந்தபட்சம் இப்படிப்பட்ட மரணத்தையாவது தவிர்த்து இருக்கலாமே. எல்லாவற்றிற்கும் மேலாக அவனுடைய மரணத்திற்கு அவனது சொந்த தாயின் கரங்களையே தேர்ந்தெடுத்து இருக்க வேண்டாமே என கதறினாள். பெண் துறவி, நான் சொல்வதை கவனி பெண்ணே. என்னையும் சேர்த்து எந்த கடவுளுக்கும் ஒரு மனிதனுக்கு சாகா வரம் கொடுக்கும் சக்தியும் இல்லை. ஏற்கனவே எழுதப்பட்டவைகளை மாற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரமும் இல்லை. ஏற்கனவே விதிக்கப்பட்ட விதியின் ஆளுகையை மாற்றுவதற்கு கடவுள் மனிதன் இருவருமே ஒன்றும் செய்ய முடியாதவர்கள். இதுதான் உண்மை என்றாள். உன் மகனுக்கு இது போன்று வரக்கூடாது என்று நீ பிரார்த்திக்கவே இல்லையே. அந்த பெண் துறவி உணர்ச்சி வசப்பட்ட உந்துதலோடு பேசினாள். அவள் பேசிய வார்த்தைகள் அந்த தாயின் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஏனென்றால் அவள் கண்கள் திறந்து இருந்தபடியே உயிரற்று தரையில் சாய்ந்தாள். இதை கண்ட அந்த பெண் துறவியின் உடல் பயங்கரமாக நடுங்கியது. கடைசியாக உணர்ச்சியின் உத்வேக அலைகளால் தாக்கப்பட்டு அவள் குரல் வளையை நெரித்துக் கொண்டாள். பிடிமானம் இல்லாமல் செதுக்கி வைக்கப்பட்ட பளிங்கி துணை போல் கீழே உயிரற்று சாய்ந்தாள். வேதனையால் வெடித்து சிதறி இறந்து கிடந்த தாயின் அருகில். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.